நம்முடைய தலி பகுதியில ரொம்ப நாளா நீங்க கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தொட்டல்லா அணை கட்டணம் ரொம்ப நாளா கேட்கறீங்க. ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை. கர்ம வீரர் காமராஜர் ஐயா இருக்கும் பொழுதே தொட்டல்லா அணைக்கு வந்து ஒரு டிபிஆர் போட்டாங்க, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் பண்ணாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்துல திமுக ஆட்சியில் இருந்த பொழுது இந்த அணை கட்டுவதற்கு இருபத்தி அஞ்சு கோடி செலவாகும் என்று திட்டறிக்கை கொடுத்த பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் அதை நிராகரித்தார். இன்னைக்கு இந்த தொட்டல்லா அணையை மட்டும் நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அஞ்செட்டி பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய ஊருங்கய்யா, வண்ணாத்திப்பட்டியிலிருந்து, சித்தாண்டபுரத்திலிருந்து, சிங்கோட்டையிலிருந்து, கம்சனப்பள்ளியிலிருந்து, ஆப்புதூரிலிருந்து, அஞ்செட்டியிலிருந்து, தேவன் தொட்டியிலிருந்து, பயில்காட்டிலிருந்து, பாண்டுரங்கன் தொட்டியிலிருந்து, ஏர்முத்தனப்பள்ளியிலிருந்து, மிலித்திக்கியிலிருந்து மாவனாட்டி வரை நூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் அன்னைக்கு பாசன வசதி கிடைக்கும். ஆனா இதுக்கு மாநில அரசு கிட்ட பணம் கிடையாது, உங்க ஊருக்கு பணம் இல்லை. ஆனா கலைஞர் பேனா வைக்கிறதுக்கு பணம் இருக்கு, கலைஞர் பேனா வைக்கிறதுக்கு பணம் இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் நடத்துற எஃப் போர் கார் ரேஸுக்கு நாற்பத்தி ரெண்டு கோடி பணம் இருக்கு. இவங்க யாருக்கெல்லாம் சும்மா ஒரு பில்டிங்கை கட்டி கலைஞர் கருணாநிதி என்று பேர் வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா பில்டிங் கட்டி பேர் வைக்கிறாங்க, அதுக்கு பணம் இருக்கு. ஆனா தலி பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு ஒரு அணையை கட்டக்கூடிய ஒரு மனசு அவங்ககிட்ட இல்லைங்க. அதனாலதான் எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருதோ விவசாயம் என்பது நலியடைய ஆரம்பிக்கும். நீங்க பாருங்க, திமுக ஆட்சிக்கு வந்தாலே மழை கம்மியா பெய்யும், திமுக ஆட்சிக்கு வந்தாலே விவசாயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சுருங்க ஆரம்பிக்கும், நதி நதிநீர் மேலாண்மை அப்படியே குறைய ஆரம்பிக்கும். காரணம் அது அரசாட்சிங்க ஐயா. நல்ல ஒரு அரசன் அமர்ந்தால் தான், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அரசு அமர்ந்தா தான் இயற்கையும் துணை நிற்பான் என்பது நமக்கு தெரியும். வள்ளுவரே சொல்லியிருக்கார். திமுகவுடைய ஆட்சியில ஒரு தொட்டல்ல அணையை கட்ட உனக்கு துப்பில்லை, அதற்கு கொடுக்க பணம் இல்லை என்று இவர்கள் பேனாவிலிருந்து எஃப் போர் ரேஸிலிருந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா மக்களுடைய பிரச்சனைகளை முன்னெடுக்கக்கூடிய தகுதி இல்லாம இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குங்க ஐயா. அதிகமா உங்க நேரத்தை எடுத்துக்க விரும்பலைங்க ஐயா. அடுத்து நாம் ஒசூருக்கு போறோம். ஒசூர்ல நம்முடைய நூத்தி ஐம்பதாவது தொகுதி யாத்திரை அங்க இருக்கு. பிரம்மாண்டமான ஒரு மாநாடு அங்கே ஒசூர்ல ஏற்பாடாகி இருக்கிறது. நம்முடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாருமே ஒசூர்ல இப்பவே சேர ஆரம்பிச்சுட்டாங்க. தலியிலே ஒரு வரலாறு காணாத வரவேற்பு நமக்கு நீங்கள் அளித்திருக்கிறீர்கள். அண்ணா ஐயா ஒரே நிமிஷம் ஐயா. ஐயா இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு லோக்கல்ல தடை பண்றாங்க ஐயா. ஜல்லிக்கட்டை காட்டு மிராண்டி விளையாட்டு என்று சொல்லி தடை செய்ததே திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு திமுகவும் காங்கிரஸ்காரன். அதனால் எல்லா இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான வேலையை ஆரம்பித்து நம்ம ஆளுங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அப்படி லோக்கல்ல தலியில ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு அனுமதி இல்லை என்றால் நம்முடைய மாவட்ட தலைவர் நாகராஜன் இங்க இருக்கிறார். மாவட்ட தலைவர் நாகராஜன் இருக்கிறாங்க. நாங்களே அப்ளிகேஷன் போட்டு ஜல்லிக்கட்டுக்கான போலீஸ் பர்மிஷன் எல்லாம் வாங்கி கொடுக்க ஐயா. விடலினா தடையை தாண்டி நடத்துங்க ஐயா. என்னங்க ஐயா நீங்க? நாம ஐயா நாம என்ன திமுக கார மாதிரி கள்ளச்சாராயமா காய்ச்சி விற்கிறோம்? ஒரு நியாயமான தமிழர் பண்பாடு இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டை விளையாடுறதுக்கு எதுக்கு பர்மிஷன் வேணும்? மரியாதையா கேட்போம், ஒழுங்கா கேட்போம். கொடுக்கலன்னா நாகராஜனை நாங்க வர்றோம். காவல்துறைக்கு சொல்லிவிட்டு காவல்துறைக்கு சொல்லிவிட்டு ஜல்லிக்கட்டை நாம் நடத்துவோம். ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க ஐயா. நம்ம பார் சுப்ரீம் கோர்ட்டே அனுமதி கொடுத்துருச்சு ஜல்லிக்கட்டை நடத்துங்க. நம்முடைய மோடி ஐயா வந்த பிறகுதான் ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு எல்லா இடத்திலும் கூட ஜல்லிக்கட்டு நடத்துறோம். உங்க தலித் தொகுதியினுடைய எம்எல்ஏக்கு ஜல்லிக்கட்டு பிடிக்கல அப்படிங்கறதுக்காக நடத்தாம இருக்க முடியாதுங்க ஐயா. உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்கின்ற உறுதிமொழியை கொடுத்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் கூட நான் அறிமுகப்படுத்திட்டேன். அறிமுகப்படுத்தாம எல்லாத்த பத்தி அறிமுகப்படுத்திட்டேங்க. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த பாத யாத்திரைக்கு நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது தொகுதிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். கர்நாடகாவிலிருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்கிறீங்க, ஆனைக்கல்ல இருந்து வந்திருக்கேன். சகோதர சகோதரிகளுக்கு நான் ಧನ್ಯವಾದ ತಿಳಿಸ್ತೀನಿ. ಹೊಸೂರದಲ್ಲಿ ತಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೂಡ ನಾನು ಭೇಟಿ ಮಾಡ್ತೀನಿ. பெரியவங்க நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஐயா, இந்த முறை மாற்றம் வேண்டும். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயாவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.